ஆரம்பத்தில் Iran அணுகுண்டு தயாரிப்பதை தடுக்கும் நோக்கில் Israel நடத்திய தாக்குதல்கள் தற்போது ஈரானிய இராணுவ தளங்கள் மற்றும் பொதுமக்கள் உள்கட்டமைப்புகளை நோக்கி திரும்பியுள்ளது. இஸ்ரேலிய இராணுவம் மற்றும் மோசாத் உளவாளிகள் ஈரானின் அணுசக்தி தளங்கள், ஏவுகணை வளாகங்கள் மற்றும் நட்டான்ஸ் மற்றும் இஸ்ஃபஹானில் உள்ள இராணுவ நிறுவல்களை குறிவைத்து தாக்கி அழித்ததுடன் பல உயர்மட்ட இராணுவ தளபதிகள் மற்றும் அணு விஞ்ஞானிகளையும் கொன்றுள்ளனர். மேலும் உலகின் மிகப்பெரிய எரிவாயு வயல் உட்பட ஈரானில் உள்ள முக்கிய எரிசக்தி உள்கட்டமைப்பை Israel அழித்துவிட்டது. இந்த தாக்குதலின் நோக்கம் ஈரானின் இஸ்லாமிய ஆட்சியின் மீதான நம்பிக்கையை உடைத்து தற்போதைய அரசாங்கம் மீள்வது கடினமாக இருக்கும் ஒரு பொருளாதார நெருக்கடியில் நாட்டை தள்ளுவதாகும் என்று நிபுணர்கள் நம்புகின்றனர். இஸ்ரேலின் சமீபத்திய தாக்குதல்களை கவனிக்கும் போது இஸ்ரேலின் நிஜமான நோக்கம் இப்போது தெளிவாக தெரிகிறது என கூறும் நிபுணர்கள், Israel ஆக்டோபஸ் டாக்ட்ரைன் எனப்படும் ஒரு முக்கிய அழித்தொழிப்பு கோட்பாட்டை நோக்கி செல்கிறது என்கின்றனர். நிபுணர்களின் கூற்றுப்படி ஈரானுடனான போரின் முதல் கட்டத்தில் Israel ஈரானின் அணுசக்தி திட்டத்தை அழிப்பதை நோக்கமாக கொண்டதாக இருந்தது. இரண்டாவது கட்டத்தில் ஈரானின் தாக்குதல் விநியோக அமைப்புகளையும் அவற்றை கட்டுப்படுத்தும் இராணுவ தலைமைகளையும் குறிவைத்து ஈரானிய இராணுவத்தை முடக்குவதை நோக்கமாக கொண்டதாக இருந்தது. இந்த திட்டத்தின் மூன்றாவது கட்டம்தான் ஆக்டோபஸ் டாக்ட்ரைன் என்று அழைக்கப்படுகிறது. இஸ்ரேலின் தற்போதைய தாக்குதல்கள் ஆக்டோபஸ் டாக்ட்ரைனின் ஒரு பகுதியாக காணப்படுகின்றன. இந்த ஆக்டோபஸ் டாக்ட்ரைனின் படி ஈரானின் உண்மையான பலம் ஹமாஸ், ஹெஸ்புல்லா, இஸ்லாமிய ஜிஹாத், ஹூத்திஸ் கிளர்ச்சியாளர்கள் போன்ற அதன் பிராக்சி படைகள் இல்லை. மாறாக அயதுல்லா அலி காமேனியின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள டெஹ்ரானில் அமைந்துள்ள அதிகார மையத்தில் உள்ளது என்று Israel நம்புகிறது. இதுவரை Israel முக்கியமாக ஹெஸ்புல்லா, ஹமாஸ் மற்றும் ஹூத்திக்கள் போன்ற ஈரானின் ஆதரவு பெற்ற பிராக்சி படைகளுக்கு எதிராக போராடி வந்தது. இப்போது ஆக்டோபஸ் டாக்ட்ரினின் கீழ் Israel ஆக்டோபஸின் தலையை நசுக்க முயற்சிக்கிறது. அதாவது அயதுல்லா அலி காமேனியை கொன்று ஈரானின் இஸ்லாமிய ஆட்சியை கவிழ்ப்பது.